Good evening, praise Lord, welcome to this video. So என்னுடைய நாற்பது ஆண்டு கால விசுவாச வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட முக்கியமான பாடத்தில் ஒன்று வந்து இந்த டெய்லி பிரெட், தினத்தியானம், அதெல்லாம் வந்து குழந்தைக்குரிய அனுபவங்களாக இருக்குதுங்கிறது தான். அதே மாதிரி தினசரி ஜபங்கள், வாசிக்கிற ஜபங்கள் அதுமாதிரிலாம் நானும் செஞ்சுருக்கேன். எங்களுடைய ப்ரேயர் செல்லில், வீட்டில் அப்படியெல்லாம். எங்கள் வீட்டில் வழிக்கு ஒளி, மேலறை, உயர உயர அப்படியெல்லாம் வந்து தினத்தியான புத்தகங்கள் இருக்குது. வருஷம் வருஷம் அது மாறாது. சேம் தியானத்தை நம்ம வந்து திரும்ப திரும்ப படிக்கிறதா இருக்கும். ஸ்ட்ரீம்ஸ் இன் த டெசர்ட், பாலைவன நீரோடை அப்படின்ட்டு இருக்கும். ஸ்ட்ரீம்ஸ் இன் த டெசர்ட்லாம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பயிற்சிக்கிறதுக்கு நல்ல நல்ல பாடங்கள் தான். உதாரணத்துக்கு காலையிலேயே வந்து ஒரு மணி நேரம் ஜெபிக்கக்கூடிய தாயார் வந்து தன்னுடைய அயலகத்தார் இல்லை வேறு யாருடைய மற்றவங்களுடைய தொந்தரவுகளை எளிதில் சமாளிக்க முடியும். அதுக்கு வந்து கர்த்தர் வந்து அவங்களுக்கு பலன் அந்த ஜெபத்தில் அவர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் இருக்க தியானங்கள் நல்ல விதமாக தான் இருக்கும். ஆனால் அதுவே நம்ம தூ தூங்கி போகக்கூடிய ஒரு அனுபவத்தில் நம்மளை கொண்டு போய் விட்டுடக்கூடாது. நான் இது மாதிரி தான் தினசரி ஜெபம், தின தின தியானம் அப்படி ஒரு தூங்கின அனுபவத்தில் ஒரு எயிட்டிஸில் அந்த மாதிரி இருந்தேன். அப்போ வந்து அவ சொன்னாங்க, பியூலாவை பார்த்தா தான் தூங்கி எழுந்துச்சி வந்தா மாதிரி இருக்குது அப்படின்னு எங்களுடைய லீடர்ஸு சொ சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, எங்களை தூங்க வைக்கிறாங்க அப்படின்னு நான் என்ன அறியாமலே நான் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். ஏன்னா வந்து எங்களுடைய ஊர்லெல்லாம் வந்து அது மாதிரி ஒரு தூக்கமான ஒரு அனுபவம் இருக்குது. என்னுடைய வீட்டில் கூட இருக்குது. ஏன்னா இது மாதிரி தான் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து வார்த்தைகளை மன்னாவாக புசிக்கிறதான அனுபவங்கள் அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு இல்லை. சொந்த வாழ்க்கையை பரிசீலித்து கரெக்ஷனல் மெஷர்ஸ், இன்னும் பல வீடியோக்களில் நான் சொன்னது போல் செல்ஃப் கரெக்ஷன் மெக்கானிசம்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் அதை செய்யறது இல்லை, விரும்புறதும் இல்லை. நம்ம இஷ்டம் போல் ஜீவிக்கணும். ஏதோ வாரம் ஆனால் நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து மற்றவங்களோட இஷ்டத்துக்கு பேசணும். எப்போவுமே தேவ சமூகத்துலலாம் நம்மளால் இருக்க முடியாது. நம்ம இஷ்டத்துக்கு பேச்சுவார்த்தைகளை செய்யறதுக்கு அதெல்லாம் தடையாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறவங்க நம்ம வீட்டில் இருக்காங்க. நான் அதுக்கு ஒரு ஸ்டெப் மேலே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிச்சு இந்த மாதிரி ஒரு தூக்க அனுபவத்தில் இருந்து நான் கொஞ்சம் அலர்ட்டாக நான் இருக்க ஆரம்பித்தேன். நம்ம நம்மளுடைய மைண்ட் செட்டு தான் எப்பயுமே அலர்ட்டாக இருக்கிறது, வீண் வார்த்தைகள், வீண் சிந்தனைகள், அதுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படி தீர்மானித்து நான் ஒரு புது வாழ்க்கையை நான் தொடங்கினேன். இது மாதிரி ஆவிக்குரிய தூக்க நிலைமையிலேருந்து நம்ம ஒ ஒரு ஸ்டெப்பு மேலே போகிறது நல்லது. அதாவது விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்ட்டு இருக்க, வாட்ச் அண்ட் ப்ரே அப்படின்ட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா வந்து நம்ம கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நம்ம மணவாளன் வரும் வந்து விட்டார் அப்படி சொல்லும்போது நம்ம நம்முடைய விளக்குகள் ஆயத்தமாக இல்லாமல் இருந்தால், நம்முடைய விளக்கில் எண்ணெய் இல்லாமல் இருந்தால் அது நல்லதாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.